எரிவாயு குழாய்களில் ஏற்படும் வெடிப்பு அல்லது கசிவுகள் இயற்கைக்கும் மனிதர்களின் பாதிப்பிற்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. குழாய்களிலிருந்து வெளியேறும் ரசாயன வாயு இயற்கையில் சில மாசுபாடுகளை ஏற்படுத்துவதோடு மக்களின் நலனுக்கும் பாதிப்பையும் ஏற்படுத்துகின்றது. இந்நிலையில் சுபங்ஜய புத்ரா ஹைட்ஸில் நிகழ்ந்த எரிவாயு குழாய் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் தங்கள் வீடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவதற்கு முன்னதாக புவியியல் ரீதியில் சில ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிறார் புவியியலாளர் நிக்கோலஸ் ஜேக்கப். பொதுவாகவே எரிவாயு குழாய்கள் கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட்டிருப்பதாக மக்கள் நினைத்திருப்பர். ஆனால் எதிர்பாராவிதமாக வீடமைப்பு பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த எரிவாயு குழாயின் வெடிப்பு மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதுடன் பல பொருள்கள் சேதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் எவ்வித அச்சங்களும் குழப்பங்களும் இன்றி மீண்டும் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப சம்பந்தப்பட்ட தரப்பினர் சில செயல்பாட்டு விதிமுறைகளை அமைக்க வேண்டும் என்று புவியியலாளர் நிக்கோலாஸ் ஜேக்கப் கூறினார்.
ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸில் வந்து திரும்பி வந்து ஃபீட்பேக் செய்யணும், ஆராய்ச்சி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து திரும்பி வந்து நடக்க முடியாது. அப்போ தான் மக்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், திரும்பி அங்கே போய் தங்கலாம்.
எரிவாயு குழாய் அமைக்கப்பட்டிருக்கும் பகுதியை சுற்றிலும் திட்ட மேம்பாட்டிற்கான வழிகாட்டல்களை கட்டாயம் அமைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அதோடு எரிவாயு குழாய் கசிவின் மூலம் அப்பகுதியில் ஏற்பட்டிருக்கும் மாசுபாடுகளையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சிலாங்கூர் மாநில மலேசிய கனிம மற்றும் புவி அறிவியல் துறையின் முன்னாள் இயக்குநருமான நிக்கோலஸ் கூறினார்.
இந்த கேஸ் லைன் வெடிச்சதுனால ரொம்ப பெஞ்சரமாக பஞ்சர் சுமாராக நடந்திருக்கும். Pollution, air pollution, land pollution, water pollution இந்த மாதிரி இருந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும். ஸோ இந்த லீக்கேஜ் வந்து கிரவுண்ட் வாட்டர் லேண்டு போயிட்டு லேண்டில் போயிட்டு கிரவுண்ட் வாட்டரில் போகும். ஸோ கிரவுண்ட் வாட்டர் கண்டாமினா ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி extent of contaminants into the ground water or land இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்.
இதனிடையே சம்பந்தப்பட்ட தரப்பினர் முறையான ஆய்வுகளை மேற்கொள்ளும் வரை அப்பகுதி மக்கள் காத்திருக்க வேண்டும் என்று நிக்கோலஸ் குறிப்பிட்டார்.
We have to wait. கொஞ்சம் கொஞ்ச நாள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி சேஃபாக இருந்தால் அப்போ தான் மக்களை திரும்பி வந்து அந்த இடத்துக்கு சேஃபாக போய் இருக்கலாம். அந்த மைண்டும் பீஸாக இருக்கலாம். ராத்திரியில் தூங்கினாலும் நல்லா தூங்கலாம். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகி வேறு வேறு காம்ப்ளிகேஷன் நடந்து ஃபோபியாவாக இருக்கும்.
யாரும் எதிர்பாரா நேரத்தில் நிகழ்ந்த இச்சம்பவத்திலிருந்து மீண்டு வர அப்பகுதி மக்களுக்கு நிச்சயம் சில கால அவகாசம் தேவைப்படும் என்று இன்று பெர்னாமா தொடர்பு கொண்டபோது நிக்கோலஸ் ஜேக்கப் கூறினார்.